மிளகாய் சாகுபடி பார்க்கலாங்க. மிளகாய் சாகுபடி எப்படி செய்கிறதுன்னு இங்கே பாருங்கள். மிளகாய் எவ்வளோ மிளகாய் வளர்ந்துருக்குது. பறிக்கிறபடி பழுத்த மிளகாயெல்லாம் வீட்டு செடி தாங்க. இது காடு இல்லை. ஒரு செடி வச்சாலே போதும் நமக்கு. அது மூணு வருஷம்னாலும் பழம் நிற்கும், பழம் வரும், காய் விடும், பூ வரும். இப்போ பாருங்கள், இது பச்சைக்காய், இது நல்லா பழுத்த பழம். அடுத்தது பாருங்கள், இங்கே பூ இருக்குது. பூ இருக்குங்களா? இந்த பூ எது? இங்கே பாருங்கள், பூ இருக்குதுங்க பாருங்கள், பழமெல்லாம். இது எங்கே இந்த வெயில் அதிகமாக இருக்கிற டைமுக்கு தெரிய மாட்டேங்குது நல்லா வெளிச்சம். ஒரு செடி வச்சாலே போதும். நான் இப்போ இதை வந்து முன்ன ஒரு தரம் ஒரு கால் கிலோ மிளகாய்க்கு கால் கிலோ மிளகாய் ப பழுத்த மிளகாயெல்லாம் பறித்து காய வச்சேன். இப்போ இன்றைக்கி கால் கிலோவுக்கு மேலேயே வரும். பறிக்கிறாரு பாருங்க. பறிக்க வச்சு வெயிலில் நல்லா நம்ம காய வச்சிடலாம். ஒரு செடி வச்சாலே போதும். இது பூ விடும், காய் வரும், பழுக்கும், அப்படியே கண்டினியூவாகவே வரும். இதுக்கு வந்து இது ஆர்கானிக் தான். நம்ம இதுக்கெல்லாம் எந்த உரமும் போடலை, மருந்தும் தெளிக்கலை. ஒரு நீங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு செடி வச்சாலே போதும். இதுக்காக எந்த மருந்தும் நீங்கள் போட வேணாம். பாருங்க பழத்தை சூப்பராக இருக்குது, நல்லா காரமாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே ஒரு ரோஸ் செடி இருக்குதுன்னு சொன்னேன்ல, அந்த ரோஸு பூ, இந்த ரோஸ் செடியில் வந்த மிளகாய் செடியை தான் நாங்கள் பிடுங்காம விட்டு இப்படி வந்துருச்சு. பூவும் இருக்குது பாருங்க, அதான் பூவும் இருக்கும். அந்த ரோஸ் மொக்கு ஒரே ஒரு செடி வச்சாலே போதும். இதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம். இப்போ செடி வாடுற மாதிரி இருக்குது. இதுக்கு நாங்கள் வந்து இப்போ தண்ணி விட போகிறதில்ல. ஏன்னா இப்போ சூடாக இருக்கக்குள்ளே தண்ணி விட்டோம்னா நல்லா வந்து என்ன ஆகும், செடி வாடிடும். அந்த சுடு தண்ணியாக வரும். இங்கே பாருங்க, போடா தெரியுதுங்களா? ஒரு செடி வச்சுட்டு அதுக்கு இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிற பழைய தண்ணி. நீங்கள் வீட்டில் என்ன தெரியுமா சரிங்க, ம் இங்கே ரெண்டு ரோஸ் கலர் மொக்கு. ம் பிளாஸ்டிக் பொருளை தவிர மற்ற எல்லா பொருளையும் ஒரு பக்கெட்டில் போட்டுருங்க. பாத்திரம் கழுவுறீங்கல்ல, அந்த பாத்திரம் விளக்கக்குள்ளே அந்த சோப்பு தண்ணி முதல் தண்ணி இருக்கிறதெல்லாம் கீழே போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த பக்கம் வர முடியல, பொடி சுடுதா பாருங்க. மிளகாய், எங்கள் வீட்டு செடியில் மிளகாய். அப்பா ஓகேவா. அடுத்தது இதில் ஒரு தக்காளி செடி இருக்குது, பொந்து. இது அந்த ரோஸு. இங்கே பாருங்கள், இன்னொரு மிளகாய் செடி வச்சேன். இது கொஞ்சம் குண்டு மிளகாய். இது வெயிட்டு தாங்காமல் இடம் பத்தலை, இது இட வசதி இல்லை. இங்கேயும் மிளகாய் செடி. இதோ இதில் பாருங்கள், ரோஸு பறிக்காமல் ரோஸ் எத்தனை ரோஸு ரோஸு மிளகாய் இப்படி எங்கேயாவது ஒன்றாவது காய்க்குமா? நீங்கள் வந்து மாடியில் வந்து தனித்தனியாக கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நல்லா இடம் விட்டு வச்சுக்கோங்க.
இடம் விட்டு வைக்கக்குள்ளே பார்த்தீங்களா, இது மிளகாய் இப்போ வந்துருச்சு இல்லை, இது பாருங்க, இது பிஞ்சு மிளகாய், இது அடுத்தது பழுக்க போகிற ஸ்டேஜு, இது பூவு. இப்போ இது ரெண்டையும் நம்ம அறுவடை பண்ணிவிட்டோம்னா இந்த பூவுலேருந்து மறுபடியும் பிஞ்சு வச்சிரும். மிளகாய் செடி சீசன்லாம் இல்லை, நம்ம வீட்டில் வைக்கிறதுனால இந்த செடி எனக்கு வருஷம் ஃபுல்லுமே காய் விடுது. நீங்கள் தள்ளி தள்ளி வச்சுக்கலாம். இந்த மிளகாய் செடி பாருங்கள், வெயிட்டு தாங்காமல் இதில் நிறைய மிளகாய் இருக்குது. ஐயோப்பா வேணாம் வேணாம், நீ க இருந்துக்கோ இருந்துக்கோ. இது குண்டு மிளகாய், இது நிறைய இருக்கிறதுனால என்ன பண்ணிடுச்சு, சாஞ்சிருச்சு. இங்கே எனக்கு ஸ்பேஸ் இல்லை இந்த மிளகாய் செடிங்களுக்கு, நல்லா காத்தோட்டமும் இதுவும் இல்லை. நீங்கள் மாடியில் வைக்கக்குள்ளே என்ன பண்ணலாம், நல்லா இடம் விட்டு இடம் விட்டு வைங்க. மிளகாய்க்கு நான் இதுக்கு எந்த மருந்தும் போடலை, எதுவும் உரமும் போடலை. வீட்டில் வச்சுட்டு பாத்திரம் கழுவுக்குள்ளே வர தண்ணியை தான் க எடுத்து எடுத்து ஊற்றுவேன். இப்படி வெளியில் அங்கே உட்காந்துட்டு பாத்திரம் விளக்கணும்னா அந்த தண்ணியெல்லாம் எடுத்து வந்து இங்கே செடிக்கே ஊற்றுவேன். நீங்களும் வைக்கலாம், ஈஸியாக வைக்கலாம். இது வருஷம் பூரா காய் வருது. நம்ம தேவைக்கு இதுங்களாம் அப்பப்போ பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் போய் மீன் இப்படி ஒட்டுக்கா பழுக்குது பாருங்களா, அதை நம்ம காய வச்சு மிளகாய் அரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். Thank you.